கிண்டோணும். உங்களுக்கே தெரியும் பாருங்க, என்ன மாதிரி உருகி கொண்டு வருகின்றன. அவ்வளோ தூரத்துக்கு ஒரு வடிவாகவும் டேஸ்டாகவும் இருக்கு.
டேஸ்டாகவும் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குட்டி வீட்டா நிற்கிறேன். அதுவும் இன்றைக்கு நான் மட்டும்தான் நிற்கிறேன். என்ன சசியா? நானும் சசியா நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, உண்மைக்குமே செந்திரன் இன்றைக்கு வேலை போயிட்டார். அப்போ இன்றைக்கு செந்திரன் வீடியோ ஒன்றுமே வரையலாம் போயிட்டு, அதுவும் இப்போ நேரம் 5:30 ஆகுது. அப்படி அவர் வந்தாருண்டா அவரை பதிவு செய்யலாம், இல்லாட்டி ஒன்றுமே செய்யலாம். இன்றைக்கு மட்டும் நான் மட்டும்தான் இன்றைக்கு செய்வேன். சந்திரன் ஏனெண்டா அன்றைய தினம் வேலை போயிட்டார். இன்னும் கொஞ்ச நாள் வேலை ஒழுங்கா போவார். என்ன வேலை வந்திருக்கு. அப்போ சந்திரன் இன்றைக்கே போயிட்டார் வேலைக்கு. அப்போ நாங்கள் இன்றைக்கு நான் தனியாக நானும் சசியா தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். என்ன சசியா வீடியோ?
ஓ.
அதுவும் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ. உண்மைக்குமே எப்படி செஞ்சிருக்கிறனியோண்டே தெரியல. அப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்த மாதிரி நான் செய்கிறேன். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இப்படி ஒரு சாப்பாடு செய்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னுக்கு எங்கள் சேனலுக்கார ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளவே பார்ப்போம். ரைட், நாங்கள் இப்போ வீடியோவுக்கு வந்துட்டோம். என்ன சசியா? நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் இன்றைக்கு ரவையில் வடை சுட போகிறோம். சசியா, கேள்விப்பட்ட நீங்களா?
இல்லை.
அதாவது பார்த்தீங்கன்னா ரவையில் வித்தியாசமான முறையில் நாங்கள் இன்றைக்கு ரவையில் வடை சுட்டு பார்க்க போகிறோம். உண்மைக்குமே நல்லா வருமான்னு தான் நினைக்கிறேன். அப்போ நாங்கள் முன்னுக்கு ரவை வடை செய்கிறதுக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களே காணும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமே.
ஓ.
வாங்கோ. இங்கால பார்த்தீங்கன்னா ரவை, அதாவது வறுத்த ரவை இல்லை, சும்மா பச்சை ரவை தான் நல்ல வடிவாக அரிச்சு வச்சிருக்கேன். இஞ்சால உப்பு, இங்கால எண்ணெய், இஞ்சால பார்த்தீங்கன்னா வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம் எடுத்து வரையில அது அங்கால இருக்குது. இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். சட்டி. சரி, நாங்கள் இப்போ முதலாவது என்ன செய்ய போறோம்னா நுளம்புல அடிக்க போகிறோம். என்ன நுளம்பு தொல்லை தாங்க முடியலை என்னாலையும். நாங்கள் ஃபஸ்ட்டு கேஸ் போடுவோம். இந்த கொஞ்சம் லேட் ஆயிட்டு தான். என்ன செய்யறது பார்ப்போம். நானும் முதல் தடவை செய்கிறேன், என்ன மாதிரி ரொம்ப வடை வருதுன்ட்டு. அப்போ நான் முதல்ல நாங்கள் ரவை வடை செய்கிறதுக்கு ரவையை நல்ல வடிவாக அரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் ரவையை நாங்கள் நல்ல வடிவாக வறுக்கணும். அதுக்கான நிறைய நேரம் இல்லை, ஒரு அளவு பொன்னிறமாக வறுத்தா ஓகே. என்ன சசியா? ஓகே, அப்போ சட்டி என்ன தேங்காய். ரைட். என்ன தும்மல்?
தடிமை.
ரைட். சட்டி சூடாயிடுச்சு. நாங்கள் இனி ரவையா போட போகிறோம். இவ்வளோ ரவையும் போட்டால் இடம் காணாது போலாம் கிடக்கு. பார்ப்போம், எல்லாத்தையும் போடுவோம் நாங்கள் தானே. ஏன்னா உண்மைக்குமே எங்கள்கிட்ட பெரிய சட்டி இல்லை. அப்ப நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வறுப்போம், ஒன்றும் செய்யலாம். முதல் நாங்கள் குளத்தை வறுத்து சுட்டுட்டு பிறகு மாமிச்சத்தை சுடப்போம். அப்போ நாங்கள் இது நல்ல வடிவாக வறுபோடுவோம். அப்போ இவர் பொன்னிறமாக வறுபடட்டு நாங்கள் அதுக்கு முன்னுக்கு வெங்காயத்தை வெட்டுவோம். என்ன வெங்காயத்துக்கு வச்சிருந்தா கத்தியை காணையில சசி அடுத்த நீங்களே?
இல்லை.
இல்லையா? உண்மையை சொல்லுங்க. சசி அடுக்கையில் இங்கே. ரைட். நாங்கள் இனி அப்போ வெங்காயத்துக்கு நான் பம்பா வெங்காயம் தான் எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயமும் டேஸ்டாக இருக்கும்.
நுளம்பு கடிக்கிறது.
என்னது?
நுளம்பு கடிக்கிறது.
நுளம்பு கடிக்குதோ?
ஓ.
என்ன செய்யறது? நுளம்பு கடிச்சா ஃபோன் கட் பண்ண போறீங்களோ?
இல்லை, ஆடுபடுது கொஞ்சம் பீடியா.
ஐயோ, பார்க்குற உறவுகள் பேருந்து யோசிப்பினம் என்ன அம்மாவோட வீடியோ ஆடிக்கொண்டு இருக்குதாண்டு. நீங்கள் ஆடி ஆடி எடுத்தா. அப்போ நாங்கள் இந்த வெங்காயத்தை வெட்டி கழுவோணும். இதில் இருக்கட்டும் வெங்காயம். நான் பம்பா வெங்காயம் தான் எடுத்தேன் நான். அதாவது சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். பட் என்ன விட்ட நிறைய நேரம் செல்லும். நான் இப்போ டக்குண்டு திடீரென்று யோசிச்ச ஐடியா தான் இது. ஏனென்றால் நேற்றைய தினமும் வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலாம் போயிட்டு, அதுக்கு உண்மையான காரணம் நேற்றைய தினம் ஒரு கொண்டாட்டம். அதாவது செந்திரன் மச்சான் பிள்ளைக்கு தொட்டில்ல போட்டது. அப்போ அதனால அங்கே போனபடியாக நேற்றைய தினம் எதுவுமே வீடியோ பதிவு செய்யலாம் போயிட்டு பார்க்குற ஒரு யோசிப்போமே நம்முடைய வீடியோ விட்டு விட்டு வருகுதுண்டு. நேற்றைய தினம் இதுதான் காரணம். அப்போ நான் இன்றைக்கும் போனா விட்டா சரியில்லை தான் உறவுகள் இல்லாமல் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் நான். அதுக்காகத்தான் திடீரெண்டு யோசிச்சு திடீரெண்டு ஐடியா எனக்கு வந்தது. நாங்கள் இனி இதெல்லாம் வெட்டியோணும் குட்டி குட்டியா. அதுவும் இது நல்ல சின்ன சின்ன தான் வெட்டணும் வடைக்கு வெங்காயம். ஏனெண்டா அப்போதான் நல்ல டேஸ்டாக இருக்கும். பெருசு பெருசாண்டா வெட்டினா சரி வரா. அடுத்தது பச்சை மிளகாய். ரவையை நாங்கள் மெல்லிய சூடெலாம் சூடாக்குறேன். சரியா குறைச்சி விடுவோம். ஏன்டா சேர்ந்து அந்த எரிஞ்ச மாதிரி இருக்குமில்லோ, அதனால. சரி. அப்போ நாங்கள் இது நல்லபடியாக வறுபடட்டும். நாங்கள் பிடி துண்டு ஒன்றுமே எடுக்கல. நாங்கள் அப்போ அதையும் எடுத்துட்டு என்ன சசியா ஒரு அப்பா அப்பம் என்ன சரி பிடி துண்டு எடுத்துட்டோம்.
ஃபுல்லாக கட்
என்ன சசியா? அம்மா நுளம்பண்டா அப்படி கடிக்குது. இனி நாங்கள் இதான் குட்டி குட்டி குட்டியா வெட்டணும். அதான் பெரிய வேலை. வெங்காயம் வெட்டினாலே அழுகதான் வரும்.
சசியா, கதை எங்க அவன்?
ம்.
யோசிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
தடிமன் எனக்கு.
தடிமேனா?
ஓ.
ஐயோ, அப்ப வடை சாப்பிட இல்லாதே.
ஏ.
தடிமன் வடை சாப்பிடக்கூடாது.
ஏ.
உண்மையா? சரி, இது நல்ல வடிவா வறுபட்டு கொண்டு வந்துட்டேன். சரியோ, பொண்ணுற மாதிரி வறுபட்டு கொண்டு தூரத்துக்காக வந்துட்டேன். இன்றைக்கு செந்திரன் இல்லாதது போரா தான் இருக்கு. வீடியோவுக்கு பார்க்குற ஒரு யோசிப்பினோம். பட் எங்களுக்கும் அப்படித்தான் இருக்கு. என்ன செய்யறது, நாங்கள் வேலையும் பார்க்கத்தானே வேணும். கொஞ்ச நாளாக வேலை பேர் இல்லை செந்திரனுக்கு. இன்றைக்கு ஒரு வேலை, இன்றைக்கு அதுவும் 11 மணிக்கு பிறகு தான் வந்தது. அப்போ அதனால போயிட்டேன். நாங்கள் எதுவுமே செய்யலாம் போயிட்டோங்க. சரி.
கண்ணெரியுதா?
யாருக்கு?
உங்களுக்கு.
யா. என்ன செய்யறது, அழுது அழுது சமைக்க வேண்டியா கிடக்கு. பாருங்க சசியா, இந்த நிலைமை உங்களுக்கு என்னண்டு நான் சொல்ல. ரைட்.
இப்போ
இனி நாங்கள் ரொம்ப வறுத்துட்டோம். சரியோ, இனி என்ன செய்ய போன்?
வெங்காயத்தை வெட்ட போறீங்க.
வெங்காயத்தை வெட்ட போறேன்.
இல்லாட்டி ரவைக்குள்ளேயே போடணும் வெங்காயத்தை.
ஓ, எல்லாம் உண்டு, அதுவும் போடும்.
போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி.
பாருங்க, அவன் இன்றைக்கு நான் செஞ்சுதான் காட்டு தருவேன் தானே. இண்டியோட சரி, நீங்க வடையோட மயங்கிறீங்க.
இந்த ரவைண்டா அந்த கோயிலில் தருவீங்க அதோ?
கோயிலில் என்ன ரவை தருவீங்க?
இல்லை, அந்த ரவை மாரி.
இது ஒரு தரம் தரமான வித்தியாசம். ஒரு தரம் எனக்கு தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டேன்.
அப்போ துவசத்துக்கு தரது வடை.
ஆ?
துவசத்துக்கு தர வடை அதான்.
இல்ல, அது இல்ல, அதுக்கு பேர் உளுந்து வடை.
உளுத்து வடையோ?
ம். இது ரவையில செய்யற வடை. உண்மைக்குமே எனக்கு தெரிஞ்ச ஒரு தரமே செஞ்சிருக்க மாட்டினான். அப்ப பிரச்சனை இல்லை, நான் செய்யறேன். முதல் முதலாக பாப்போம் என்னமே வருதுண்டு. வெங்காயம் வெட்டினா தான் கண்ணீர் வர்றது கூட. ரைட், நாங்களே நீ இந்த வெங்காயத்தையும் சசியா வெட்டிட்டு அப்படியே பச்சை மிளகாயம் வெட்டிட்டு என்ன பாப்போம்.
பாப்போம். ரைட்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வெட்டிட்டேன். என்ன சசி, அதே மாதிரி கருவேப்பிலை பெருஞ்சீரகம் எல்லாம் இதுக்கே போட்டாச்சு. நாங்கள் இனி வடைக்கு மாவை குழைப்போம். என்ன?
ஓ.
தெரியுமா என்ன மாவு குழைக்கிறேன் சசியாவுக்கு?
தண்ணியை விட்டுட்டு குழைக்கணும்.
நுழம்பு தொல்லுவேன்டா கடவுளே, தாங்கலாம் கிடக்கு என்னால சீரியஸா. அவ்வளவு நுழம்பு கடிக்குது.
எனக்கு ஒரு நுழம்பு கூட கடிக்காதா?
அதுதான், நல்ல ரத்தம் இருந்தா தானே நுழம்பு கடிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நான் இனி கொஞ்சமாக தான் எண்ணெய் விட போனோம். ஏன் தெரியுமோ இந்த எண்ணெய் விடுறத? இந்த வெங்காயங்களை தாளிக்கிறதுக்கு. சரியோ சசியா?
சப்பா, என்ன இப்படி கவர் ஆகுறது? நாங்கள் மெல்லிய சூடெலாம் இதை வதக்க போறோம். ஏனெண்டா இது நாங்கள் இப்ப வடைக்கு பொரிக்கையும் இது பொரிபடும். அதனால இது நாங்கள் மெல்லிசாக வதக்குவோம். பொரிக்க தேவையில்லை, வதக்கி விடுவோம். பாருங்க, நல்ல வடிவா வதக்குறேன். கையை விட்டா எரிஞ்சிரும் போல. ஓகே, அதே போல ரவைக்கு அளவும் இருக்கு. அதாவது உண்மைக்குமே இந்த கப்பால தான் நான் 2 கப் ரவை எடுத்தேன். அப்ப நாங்கள் இதுக்கு ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி தேவை. ஏன்னா ரவைக்கு தண்ணி இழுக்கிற கூட. அப்ப நாங்கள் 2 கப்புன்னா 4 கப் தண்ணி விடணும். என்ன சசியா? இங்க வேறங்க வதங்கிட்டு காணும் வதங்கின விதம் என்ன? ஓகே, சப்பா. இனி நாங்கள் இதுக்கு தான் தண்ணி விட போறோம், இதுக்குள்ளேயே. அப்ப நாங்கள் தண்ணியை விடுவோம். ஒன்று, ரெண்டு. ஆனா என்ன, இந்த சட்டி தாங்க ஆன மாதிரியா. மூன்று, ஓகே, நாலு. ரைட், சரிதானோ? அப்ப ரவை தண்ணி என்ன நல்ல வடிவா கொதிக்கணும். வேற என்னமே கொதிக்குதுன்ட்டு வந்த பல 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 பலண்டு மள மள மளண்டு கொதியல் நடக்குது. இந்த தண்ணி எப்படி கொதிக்க ஒரு மணித்தியாலம் செல்லும் போல இருக்கு. என்ன சசியா? உங்களுக்கு தெரியுமே சமைக்க?
உடம்பு கடிக்குது எனக்கு.
அதை நினைக்க தான் உங்களுக்கு சரியான வேலையா கிடக்கு. அம்மா, என்ன சூடு, என்ன சூடு. அகப்பையிலே சரியான சூடு. அதுக்கு உண்மைக்குமே ரவைக்கு தண்ணி நல்லா கொதிச்ச உடனே போடணும். அப்பதான் இது ஏற்கனவே அவிஞ்சு கொடுக்கும். அவிஞ்ச உடனேதான் இது நல்ல வடிவா கொதிக்கும். அப்ப நாங்கள் இனி இந்த தண்ணி கொதிக்கும் வரையும் வெயிட் பண்ணுவோம். வேற ஒண்ணுமே செய்ய இயலாது. இப்ப நாங்கள் இனி இந்த தண்ணி கொதிச்சோன்னு பார்ப்போமே.
ரைட்.
பாத்தீங்கன்னா நல்ல வடிவா கொதிச்சு கொண்டு வந்துட்டு, என்ன சசியா? பொங்கி கொண்டு வந்துட்டு. இங்க வந்து பாருங்க. இனி நான் இந்த ரவைய போட்டு கிண்டப்போம். கொஞ்சம் கொஞ்சமா போட்டு இங்க பாருங்க, நாங்கள் இனி கிண்டுவோம். சொப்பா, இனி அடுப்பை குறைக்கத்தான் வேணும். அப்பதான் நல்ல வடிவா பொங்கி அவிஞ்சு வேறு வேற என்ன.
இங்க பாருங்க, எனக்கு இந்த இதுக்கும் கேசரிக்கும் துன்ற செட்டா உப்புமா மாதிரி கிடக்கு. இது உப்புமா பார்த்துலாம் கொஞ்சம் தண்ணி பிடி பார்த்தானா செய்யறது. இங்க பாருங்க, அப்படியே போட்டு நல்ல வடிவா கிண்டோணும். உங்களுக்கே தெரியும் பாருங்க என்னமே உருகி கொண்டு வருகின்றன. இது அகலும் தண்ணி பிடிப்பா வராது. ஏனெண்டா அளவுக்கு தானே நாங்கள் ஊற்றினாங்க. அதனால நாங்கள் இந்த அகப்பையால் இப்படி கிண்டேக்க ஒன்றுமே வர மாட்டோம். பாருங்க.
அப்ப ரவை மாதிரியே கிடக்கு, தனியா சாப்பிடலாமா?
அதுதான் ரவை மாதிரியே இருக்கு. நாங்கள் ஒன்று போட மறந்துட்டோம் சசியா.
பெருஞ்சீரகம்
இல்ல, உப்பு. ஐயோ, உப்பு இல்லாம குப்பை இல்ல, நான் மறந்தே போயிட்டேன். சரி, நாங்க இப்ப தூள் உப்பு தான்.
எல்லாத்துக்கும் உப்பு போடணும்.
ஆனா என்ன மாதிரி டேஸ்ட் வருதோ இல்லையா, என்னோட சீரியஸா நான் உப்பு போட மறந்து போட்டேன். இப்ப போடுவோம் என்ன, போட்டுட்டு இப்ப சேர்க்கிறது தானே, அதனால கொஞ்சம் பயம் இல்லைத்தான் இருந்தாலும் தெரியாத. ரைட், இனி நாங்கள் இவர் நல்ல வடிவா ஆறோணும். நிப்பாட்டுவோம் கேஸை. இனி இது நல்ல வடிவா ஆறினோன்னு தான் நாங்கள் பார்க்கணும். அப்பதான் பிடிக்கலாம். நாங்கள் ஆறினோன்னு பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்களா போசா வந்துட்டேன்.
பஸ்ஸா வேலையால வந்தாச்சு.
களவுக்கு போனீங்களா வேலைக்கு? ஐயோ சுட்டு
வேலை களவெடுக்க போனேன்.
அதான் செந்திரண்டே வேலைக்கு போயிட்டு வந்து வரேன். அப்போ எப்படி நிறைய நாளுக்கு அப்புறம் வேலை செஞ்ச நீங்களா என்ன my feel?
பரவாயில்லை, நாங்கள் வலிமை செய்கிற வேலை ஆனால் கொஞ்சம் பரவாயில்லை.
அதான் கேட்டு நான் அதே மாதிரி இங்கே வேறுங்க அவையெல்லாம் எடுத்துட்டேன். நான் கொஞ்சம் சூட இன்னும் குறைய இல்லை. நாங்களே இன்றைக்கு நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட சரி செந்துறேன்.
என்ன செய்றீங்க? இதோட ஆள் மறுக.
இதோட சரி, இதோட உங்களை வீட்டு பக்கம் வர மாட்டீங்க. நீங்க உங்களோட அம்மாவோட இருப்பீங்க.
என்ன செய்றீங்க?
சொல்லக்கூடாதான் சர்ப்ரைஸ், உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ் இது. அப்ப யா, நாங்கள் அப்ப என்ன சசியா உங்களுக்கு தெரியும், நாங்கள் இவ்வளோ பாடுபட்டு என்ன சசியா இது செய்யறோம்.
சர்ப்ரைஸோ?
ரைட், நாங்களே நீ இதுக்குள்ள எண்ணெய் விடுவோம். வடை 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 வடை
ஃபுல்லாக விடுறீங்க, வடை சுட போறீங்களா? ரவை இல்லையோ?
அப்படி தெரிஞ்சிருக்கும் டக்கு.
வடைன்ற அப்புறம் இது ரவை தானே, பார்க்க தெரியுது.
சரி, நானே கொஞ்சம் கையிலே மண்ண இங்க பாத்தீங்களா கோழி குஞ்சு குட்டிய குஞ்செல்லாம் போட்டு.
கோழி குஞ்சு பார்த்தீங்களோ வருது.
ஆனா கேட்டேன் சந்திரன், இது தெரியுமோ?
ம்
இனி நாங்கள் இந்த எண்ணெய்க்குள்ள இந்த ரவை வடை இருக்கல்லோ பாருங்க, இன்னுமே உருண்டை உருண்டை ஆக்குறேன்.
ம்
இது அப்படிங்க வந்தாருக்கு இந்த வேலையெல்லாம் செய்யுங்க.
ஆ
அதுக்காக தான் உங்களை பார்த்து கொண்டு இருந்தேன் நான் அவ்வளோ நாளா.
இதில் வைப்போம். ஏன் பிடிச்சி கொண்டு நிற்பேன்.
இது
உருண்டை உருண்டையா வைக்கிறீங்க?
ஆ, உருண்டை உருண்டை.
தப்பணுமோ?
இல்ல, நீங்க தயவு செய்து ஒண்ணும் செய்ய வேண்டாம். நான் எல்லாம் செய்வேன். என்ன?
அப்படியா?
ரைட், நாங்க எண்ணெயும் சூடாயிட்டு, நாங்களே நீங்க சசியா வந்து பாருங்க கிட்ட வடையை என்னமே தப்புறணுண்டு. ரைட், நாங்களே நீ என்ன உட உட இது வடை. ரைட்.
உடையுது.
ஓட்ட வடை இப்படி உடையுது. சரி, ஒன்று தான் ஃபர்ஸ்ட். இங்க பாருங்க, என்னமே பொரியிறா ரெண்டு. ஆனா நான் நடுவுல போடாம கரையா போட்டுட்டேன் என்ன, அதான் நான் செஞ்ச புள்ள. சரி, பாப்போம். ஃபர்ஸ்ட் டைம் செய்யறது பிழைச்சாலும் செஞ்சாலும் அட்ஜஸ்ட் பண்ணணும் நீங்கெல்லாம்.
இந்தா.
ஸோ, என்னோட அப்பா வடை சுட தெரியுமா உங்களுக்கு?
ட்ரை பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் இதில் உருண்டை உருண்டையா வைங்க, நான் தப்பித்தார்.
உண்மையா?
ம்.
சரி, இந்தான், போனா போ.
போனா போகுதானே?
உங்களோட ஆசைக்கே நான் தடுப்பேன். ரெண்டு தான்.
அப்படியா?
இது நல்ல மெல்லிய இதெல்லாம் போடணும். ஏன் தெரியுமோ? இது ரவை வறுத்த ரவை, மற்றது அவிச்சாச்சு.
இங்கே.
அப்ப இது அவி என்ன சுந்தர, என்ன காட்டி நீங்க வடை சுடுற ஃபேமஸா கிடக்கு.
அதான் நீங்க வைங்க, நான் உங்களுக்கு சுட்டுத்தரலாம்.
வடை கடையில வேலை செஞ்ச நீங்களோ?
சரி, நல்லா கண் பார்த்தா கை வேலை செய்யும்.
அடடடா, ஓ, உங்களோட வேலை இல்ல.
என்ன? உங்களை மாதிரி இப்போ பெருசா இருக்கிறத.
இப்படி ஓட்டி ஆக்கிறீங்க?
சரி.
வடிவா செய்யணும்.
அதான் வடிவா தான் செஞ்சேன்.
நான் உங்களோட காய்ச்சணும்டா.
அது பொரிஞ்சு வேற சரியா வருமா?
நான் உங்களோட காய்ச்சல் இருந்தா வடையெல்லாம் போயிடும் என்ற.
எங்க? யாழ்ப்பாணமோ?
ஆனா சந்திரன், நீங்க இல்லாம எங்களுக்கு வீடியோ எடுக்கவே ஒரு அந்தரமா கிடந்த. தனியத்தான சந்திரன், தெரியாத உங்கள எவ்வளவு பாசம்.
அப்படியா?
கொஞ்சம் வடைய மொத்தமா சுடும் பொடிங்கோ.
இப்படிங்க நீங்களாம் மொத்த மொத்தம் ஒண்ணுமா?
சாரி, என்னண்டா கொஞ்சம் முடையிட சேப்பாவும் கிடக்குது. இன்றைக்கு என்ன பாடவே தெரியா வடை. சந்திரன், என்ன யோசிக்கிறீங்க? வடை வருமோ வராதோ?
வடை நான் தப்பித்தாரத பார்த்தா வரும்.
நான் திருப்புறாக பார்க்க வராது. அதான் சொல்ல போறீங்க.
உண்மை.
ரைட், நாங்க ஆனா நல்ல வடிவா பொரி படுற தெரியுமா சசியா? சசியாவுக்கு பசியும் வந்துட்டு.
தடிமை.
தடிமை. சசியாவுக்கு தடிமன், இருமன். சசியாவுக்கு வருத்தமே இல்லாத நாளண்டா இந்த நாளும் இல்லைன்னு சசியா புரியல.
இந்த இதான் வந்தது.
இன்னைக்கு தான் வந்தேன், நான் சும்மா சொன்னா. என்ன வேற சரியா பஞ்சு படுறீனமே.
ஓட்ட போடுற கொஞ்சம் கரைச்சல் போலாம் கிடக்கு.
வெடிக்கிற. வெடிக்கிற. அது ரவையே இல்லோ. ஆனா சந்திரன், இதை இப்படியே கொடுத்து சாப்பிடலாம். நீங்க ஒருக்கா சாப்பிட பாருங்க.
ஐயோ, வேண்டாம்.
உண்மையா சாப்பிடு.
ஐயோ, வேணாம், எனக்கு வேணாம்.
ஒரு கச்சா சாப்பிடுங்க. சீரியஸா தான் சொல்றேன் சந்திரன்.
ஆமா, வேண்டாம். நீங்க சாப்பிடுங்க.
நான்
ஆ, சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
இந்தாங்க, சாப்பிடுங்க. என் உண்மைக்குமே உங்களோட அத்தான் அக்கா இல்லாம இருந்தது. இதுல அரைவாசி எடுத்துன்னு ஓட்டுனா. உப்புமா மாதிரி கிடக்குல்ல?
ம், உப்புமா மாதிரி தான் கிடக்குது வந்து.
உண்மைக்குமே அவையல் வந்து உண்மைக்குமே நல்லா இருக்குன்னுட்டு சொல்லி எடுத்துக்கொண்டு போயிட்டு மரவாசியே எடுத்துட்டு போயிருக்கணும் அப்படி. அது ஃபேமிலியா வந்து எடுத்தேன். என்ன சசியா?
ம்.
நீங்களாவே இந்த ஃபேமிலியில தானே?
அவ இந்த ஃபேமிலி இல்லை, அவ குறும்பா.
ஆனா ரெண்டா சந்திரன், நீங்க கொஞ்சம் மொத்தமா என்ன முடிக்கணும் சந்திரன்.
நீங்கள் கொஞ்சம் மொத்தமாக உருண்டியை தரலாம். தந்தா கொஞ்சம் மொத்தமாக இங்கே படம் வரும். நீங்கள் தாரது இந்த அளவு, அதில் மொத்தம் அப்படின்னா நான் மொத்தமாக பிடிக்கிறேன் இங்கே.
சந்திரன் பழகுறா வாங்க, திரும்பி திரும்பி வருது எனக்கு. என்னண்டாலும் செஞ்சு நீங்க உருட்டி ஆக்கி தரணும் சந்திரன், ஒன்றும் செய்யல அது.
அதான் ஒன்றும் செய்யலாம் கிடக்கு.
வேற என்னையோ?
உங்களை இல்லை.
இன்னைக்கு என்ன பேசுவீங்களோ இல்லை தானே? நானும் சசியாமுண்டே இவ்வளோ உங்களை பெரிய தங்காச்சி உண்டே இருந்து நாங்கள் நல்ல விதமா தெரியாத வேலையை போட்டீங்களா ஒரு குழுலா.
ஏ? வேலையை பண்ணுவீங்களா? சும்மா.
உண்மையா? வீடியோ ஏதோ பாருங்க. ரைட் சசி, இங்க வந்து பாருங்க. வடைய நல்ல வடிவா முருகி கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன தோசை தப்புற மாதிரி தப்புறீங்க?
அது இப்படித்தான்.
அப்படி தப்ப இல்ல, அப்படி வேணாம்.
அப்பதான் படிக்காத ஓட்ட.
ஓட்ட போட அடிமை செஞ்சு பாருங்க சந்திரன் வடைய. Wow, nice. உங்களுடைய
அது இங்க நான் என்ன சொல்லுங்க, இது பிறகு இது அதுக்குள்ள போட அதில் சுருங்கி கொண்டு வந்துடும்.
அப்படி வேற மாட்டேன். இது நீங்க நினைக்கிறீங்க மாட்டே வடையாண்டு.
அப்படியே.
ரெண்டாம் ரவையில் கொஞ்சம் தெரியாதே தெரிஞ்சு கொடுக்க பாக்குறீங்க. சரி, உங்களோட வடைய போட்டாலே மகள் போல இருக்கு எனக்கு. ஆனா, உடையில உண்டு.
நீங்க உங்களோட வாயால் சொல்லுங்க உடனே. ஏன் சொல்றீங்க இப்படி?
அதுக்கு தான் நான் உடையில. ஐயோ, ஒன்றுக்கு மேல ஒன்று போட்டுட்டேனே. சரி, ஆனா உண்மைக்குமே சந்திரன் எனக்கு காணும், காணும். போட்டுட்டேன் நாலு.
கொஞ்சம் படிப்பா கிடந்தா டக்குனு
பாத்தீங்களா உங்களோட பழக்கத்தை? ஆனா உண்மைக்குமே எதிர்பார்க்கல வடை.
படம் வந்துட்டாடா.
சூப்பரா தான் இருக்கும் போல இருக்கு. இன்றைக்கு சந்திரன் இதோட சரி நீங்க.
இதோட ஆள் மறுக அப்படியே.
இதோட சரி மறுகியா நீங்க. தப்பி தான் ரெட்ட வட்டம்.
உருண்டதான் தான் நான் தப்புவேன்.
ம்.
ஆ.
வா மா கொழுக்கட்டை.
மஞ்சள் கொழுக்கட்டை. மாமியார் விட்ட.
புடி கொழுக்கட்டை. பாட்டு தெரியுமோ? சின்ன வயசுல உங்க அம்மா சொல்லி தந்தவாவோ?
இந்த பாட்டு எங்களுக்கு தெரியா இருக்குதே.
மசன் தானே சொல்லி தந்திருப்பினம் தானே.
ம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஓகே.
நான் யோசிச்சு கொண்டு நான் இதை என்ன நானே சுட்டு நானே சாப்பிட்றதோ. அப்போ சொன்னா நான் உங்களுக்கு உறவுகளை செந்திரன் வேலையால வேலைக்கு வந்தா வருவார்.
அதுதான்.
ரெண்டாவது போல அவருக்கு இந்த சாப்பாட்டு வாசம் அங்க இழுத்துருக்கு கடையில. இழுத்தது.
5:30 போல இழுத்துச்சு இழுக்கிறே வரத்தானே வேணும்.
அது உண்மை. ஐயோ, வடை பிஞ்சிட்டு என்ன செந்திரன் உங்களோட வடை பிய்யுதெல்லாம்.
பிய்யுதுன்னா நீங்கள் பிஞ்ச வடி எடுத்தானே ஆயினீங்க பிய்யுதுன்னு சொன்னா.
தப்புறாலாம் போல.
ஏ?
உங்களுக்கு சரியா ஒன்றும் தெரியாதப்பா.
இன்னும் ஒன்றும் தெரியா?
வடை சுட.
ஓ, உங்களுக்கு ஒன்றும் தெரியா? அது உண்மைதானே.
சொல்லுங்க, சமையலை பத்தி நாங்க அறிஞ்சு வைக்கிறோம். சரி, நாங்க இப்ப இதே போல கொஞ்சம் வடையில எல்லாத்தையும் சுட்டு பாப்போம்.
சரி,
பாத்தீங்கன்னா நாங்க நல்ல வடிவா வடையெல்லாம்
சுட்டெல்லாம் முடிச்சு இருக்கிற வேணா.
அதை நல்ல வடிவாவே நாங்கெல்லாம் சுட்டுட்டோம். இங்க வந்து பாருங்க, இது மட்டும் இல்ல, நிறையவே சுட்டோம் நாங்கள் வடை. என்ன செந்துர?
என்ன?
அங்க எல்லாம் உள்ளுக்க வச்சிருக்கோம். ஆனா நல்ல வட்ட வடிவா இங்க மொறு மொரண்டு இருக்கு. பார்க்கவே அவ்வளவு தூரத்துக்கு ஒரு வடிவாகவும் டேஸ்டாகவும் இருக்கு.
டேஸ்டாகவும் இருக்கு. டேஸ்டா இருக்கு. என்ன?
அவ்வளவு நல்லா இருக்கு பார்க்க.
பார்க்க அப்புறம் டேஸ்டாகவும் இருக்கும்னா என்ன, சாப்பிட்டு பார்த்த மாதிரி சொல்றீங்க.
அதுதான். சரி, அப்ப சாப்பிட்டு பார்ப்போமே.
இல்லை, சாப்பிட்டு பார்க்கணும், பிச்சு பார்ப்போம்.
பிச்சு பாருங்க. சரி, பிச்சு பார்ப்போம். இங்க பாருங்க, உண்மைக்குமே நல்ல வடிவா. ஆமா, சொன்ன சொட்டா மொறு மொறு மொரண்டு இருக்கு.
சொட்டா முறி இதை நெஞ்சு.
சாப்பிட்டு பார்த்து தான் இருக்கு அந்த டேஸ்ட்.
நல்லா இருக்கும். நல்லா மொறு மொறு நல்லா இருக்கும்.
வாவ், சொல்லி வேலையே இல்லை.
அதான் தொட்டம்.
உண்மைக்குமே உளுத்தம் வடையை விட நல்லா இருக்கு. உளுந்து வடையை விட சந்திரா அது சொஃப்டா உங்களுக்கு சாப்பிடுறது மொறு மொறு மொரண்டு இருக்கு. ஆனா இதுக்கு ஒன்று ஒன்று கூட.
என்ன?
சொல்லுங்க.
என்ன தெரியும்?
சம்பல்.
அதான். இது சம்பல்.
சம்பல்.
இது சம்பல் இல்லை, அரைச்ச சம்பல்.
அரைச்ச சம்பல்.
பச்சை.
எங்களை மிக்ஸி இப்போ இரவுல இல்லாத நேரத்தில் ஒரு தடவை போயிடலாம் நிலைமையில அரைக்கலாம் போயிட்டு. ஆனால் வடை அவ்வளோ ஒரு
டீயோட குடிக்க தருமா இருக்கும்.
வடை ஒன்று போய் சொல்லி குறை சொல்ல தேவையில்லை, அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும்.
உப்பு எல்லாமே அளவாக கிடக்கும். நான் பயந்து வந்து கடைசியில் போட்டு மறந்து போயிருப்போம். நான் நிற்கல இவ்வளோ டேஸ்டாக வருமானு.
நல்லா இருக்கும். ஐயோ, புரியுது வடை.
காணும் முடிஞ்சா.
ஒன்று காணும்.
கொஞ்சம் காணும். உண்மைக்குமே நான் கொஞ்சம் கொடுத்து நச்சு பார்க்கல, அவ்வளோ இது நல்லா இருக்கு. எனக்கு சொல்லல அளவுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. என்ன சொல்ல அளவுக்கு ஒரு லெவலில் ருசியாக இருக்கும்.
என்ன முழுக்க அந்த சம்பளம் தான் அடிக்கவே இல்லை. ஒரு வடையும் அவ்வளோ ஒரு இல்லை. நான் கொஞ்சம் கூட நெச்சு பார்க்கல. உண்மைக்குமே நல்லா இருக்குது. இவ்வளோ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க, விடவே மாட்டேங்க. சின்ன பிள்ளைகளுக்குலாம் அவ்வளோ ஒரு விருப்பமாக இருக்குமே.
வேறு லெவல்லே இருக்கும் சாப்பிட்டு பார்க்க. உண்மையிலேயே மாவடையை விட ரவையில் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடியாக கிடக்கும்.
அதே மாதிரி உண்மைக்குமே ரவை சாப்பிட ஆகல் உண்மையும் ரவை இல்லாமல் சத்தான சாப்பாடு. ரவை சின்ன பிள்ளைகள் சாப்பிடாட்டியோ பெரிய ஆகல் அவைக்கு இப்படி ஒரு வடை சுட்டு கொடுத்தாலே விரும்பி சாப்பிடுது இனிமே இருந்துரு.
கண்டிப்பாக உண்மை.
ஆனால் வீடியோ முடிப்பேன் மேம். உண்மைக்குமே உறவுகளே கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கோ. செஞ்சு பார்த்துட்டு பண்ணுமா நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லலாம். அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு. நாங்களும் இப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு புதிய வீடியோட பாய்.
நாளை சந்திப்போம். பாய்.